பரமக்குடி,ராமநாதபுரம் ஆகிய இரு இடங்களில் இருவேறு சாலை விபத்தில் தந்தை, மனைவி, மகள் உள்ளிட்ட ஐந்து பேர் உயிரிழப்பு. உடல்களை கைப்பற்றி போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாதபுரம் செட்டியார் தெருவை சேர்ந்த கோவிந்தராஜன், அவரது மனைவி யமுனா, மகள் ரூபினி ஆகியோர் குற்றாலத்திற்கு வாடகை காரில் சென்றுள்ளனர். கார் ஓட்டுநர் காளீஸ்வரன் ராமநாதபுரத்திலிருந்து சென்ற கார் பரமக்குடி அருகே நென்மேனி பகுதியில் சென்று கொண்டிருக்கும் போது எதிரே வந்த லாரி மற்றும் கார் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் கார் அப்பளம் போல நொறுங்கிய நிலையில் காரில் பயணம் செய்த தாய், மகள், ஓட்டுநர் ஆகிய மூன்று பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். கோவிந்தராஜன் படுகாயத்துடன் மீட்கப்பட்டு பரமக்குடி மாவட்ட தலைமை மருத்துவமனையில் முதலுதவி அளிக்கப்பட்டு மதுரை கொண்டு சென்றனர். ஆனால் மதுரை கொண்டு செல்லும் வழியிலேயே அவர் உயிரிழந்தார். அவரது உடல் மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து குறித்து பரமக்குடி போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோன்று ராமநாதபுரத்தில் அதிகாலையில் நடைபயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போஸ் என்பவர் மீது கட்டுமான பணிக்கு பொருட்களை ஏற்றி வந்த லாரி மோதி விபத்தில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து கேணிக்கரை போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பரமக்குடி, ராமநாதபுரம் என இரு வேறு சாலை விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த தாய், தந்தை, மகள் உள்பட ஐந்து பேர் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.